Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகல் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். சட்டத்தை வந்து மக்களுக்கு கற்பித்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சட்டம் தெரிந்து கொள்ள முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மக்களுக்கு அஹ், தேவையான சட்டங்கள் தெரிந்து கொள்வார்கள் அதை பார்த்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ அலட்சியம். அதாவது மருத்துவ சம்மந்தமான முறைகேடு நடந்தால் அது மருத்துவ அலட்சியம். ஆஹ் இந்த முறை மருத்துவ அலட்சியம் என்ன, முக்கியமான அலட்சியங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மெடிக்கல் நெக்லிஜென்ஸு, மருத்துவ நெக்லிஜென்ஸ், அதாவது மருத்துவ முறைகேடு. அதாவது முறைகேடுன்னு சொல்கிறத விட வந்து அலட்சியம் சொல்லலாம். அதை வந்து நுகர்வோர் வ- வ- தீர்ப்பு மூலமாக வந்து நுகர்வோர் மன்றத்தில் வந்து அந்த வழக்கை வந்து தாக்கல் பண்ணி ஆஹ், அதுக்குண்டான ரிலீஃபை பெற்றுக்கொள்வார்கள். அதாவது மருத்துவ முறைகேடு பெரும்பாலும் மருத்துவ அலட்சியம் என்று தான் வந்து குறிப்பிடப்படும் அப்படிங்கிறது வந்து சொல்லிக்கிறோம். இந்த வழக்கு வந்து எங்கே தாக்கல் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கீழ் வந்து தொடரப்படும். ஆஹ், நுகர்வோர் நீதிமன்றத்தில் வந்து தொடரப்படும். இது பாரம்பரிய சிவில் அல்லது குற்றவியல் நீதிமன்றங்களுடன் ஒப்பிடும்போது மிகவும் எளிமையாக அணுகக்கூடியது மற்றும் பெரும்பாலும் வந்து விரைவான தீர்வுக்கான வழியை வந்து வகுக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிக்கிறோம். ஆஹ் இந்த மருத்துவ அலட்சியம் வந்து நடைபெறும்போது நுகர்வோர் நீதிமன்றத்தை நோயாளி வந்து அணுக வேண்டும் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிக்கிறோம். ஆஹ் மருத்துவர் வந்து செய்த தவறுக்கு மருத்துவ குழுமத்தில் புகார் அளித்து, அதாவது அவங்களுடைய கவுன்சில் இருக்கும், அந்த கவுன்சில் புகார் அளித்து மருத்துவருக்கு வந்து தண்டனை பெற்றுத்தர முடியும் அப்படிங்கிறதும், அதே நேரத்தில் வந்து நோயாளியின் நிலையை கருத்தில் கொண்டு நுகர்வோர் நீதிமன்றம் வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அவருக்கான இழப்பீடு வந்து பெற்றுத்தர முடியும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம சொல்கிறோம். ஒரு சுகாதார நிபுணர், அதாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவர், மருத்துவமனை, நர்சிங் ஹோம், இவங்கெல்லாம் வந்து ஒரு சுகாதார நிபுணர். ஒரு நோயாளிக்கு சிகிச்சையின் போது ஏற்படும் அசௌகரியங்கள் மற்றும் சிகிச்சைக்கு பின் ஏற்படுகிற அசௌகரியங்கள், அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா தொற்று உறுப்புகள் செயலிழப்புகள், வலி, காயம் போன்றவைகள் இவை தவறான சிகிச்சையினால் ஏற்பட்டது என்பதை வந்து கண்டறிந்தால் அது வந்து மருத்துவ அலட்சியம் என்று கருதப்படுகிறது. மருத்துவ அலட்சியமாக கருதப்படுவது எ- என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது வந்து தவறான நோயறிதல் அல்லது தவறான மருந்தை வந்து கொடுக்குறது. தவறான ஒரு நோயை வந்து தவறாக இல்லாத நோயை வந்து இருக்குது அப்படின்னு ஒரு த நோயை வந்து அறிந்து கொள்வது மருத்துவர். தவறான ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன், அதாவது மருந்தை வந்து கொடுப்பது வந்து ஒரு அலட்சியம். அப்புறம் வந்து சிகிச்சையில் தாமதம் தீங்கு விளைவிக்கும் என்பது என்பது வந்து ஒரு அலட்சியம். ஒரு தாமதமான ஒரு சிகிச்சை கொடுக்கப்பட்டது, இது உடனடியாக கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் தாமதமாக கொடுக்கப்பட்டிருந்தால் அது ஒன்று. அடுத்து பார்த்திங்கன்னா அறுவை சிகிச்சையில் வந்து நடைபெறும் பிழைகள் வந்து அதுவும் வந்து அலட்சியமாக கருதப்படுது. தகுதியற்ற ஊழியர்களை பயன்படுத்துதல், அதாவது முறையான ஊழியர்களை தான் பயன்படுத்தணும். நர்ஸ் நர்சிங் படித்ததை நர்சிங்கில் உள்ளவங்களை எதுக்கு என்ன இதில் பயன்படுத்தணும், ஐசியூவில் யார் யாரை பயன்படுத்தணும், ஆப்ரேஷன் தேட்டரில் யாரை பயன்படுத்தணுமோ அவர்களை தான் படுத்த வேண்டும். அதை தவிர தகுதியற்றவர்களை பயன்படுத்துவது ம மருத்துவ அலட்சியம். அபாயங்களை வெளிப்படுத்தாமல் இருத்தல், அதாவது ஒரு விஷயத்தில் ஒருத்தர் வந்து ஒரு அபாயம் இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படுத்தாமல் இருக்கக்கூடாது. இந்த நோய் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த நோயை கண்டிப்பாக வந்து சொல்லணும் நோயாளியிடம் அப்படிங்கிறது. கடமையை மீறுதல், அவருடைய கடமையை மீறுவதும் வந்து அலட்சியத்தில் சேரும். சேதம் விளைவித்தல், அதாவது மர நோயாளிக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து மருத்துவ ரீதியாக சேதத்தை விளைவித்தல். பராமரிப்பதற்கு தவறுவது அதுவும் வந்து அலட்சியம். நிதி இழப்பு, விரிவான விளக்கங்கள், இதெல்லாம் வந்து அலட்சியமாக கருதப்படுது. இப்போ நம்ம அதில் உள்ள ஒரு சின்ன விஷயத்தை பார்க்கலாம். ஒரு கொஞ்சம் இப்போ நம்ம சொன்ன விஷயங்களில் ஒரு முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு, தவறான நோ நோயறிதல் அல்லது தவறான மருந்தை வந்து பரிந்துரைத்தல் வந்து என்னென்னா, மருத்துவ சிகிச்சைக்கு அனுமதிக்கப்படும் நோயாளிக்கு தவறான நோயறிதல் மூலமாகவோ அல்லது தவறான மருந்துகள் மூலமாகவோ நோயாளிக்கு வந்து சிகிச்சை கொடுக்கப்பட்டது கண்டறியப்பட்டால் அது மருத்துவ அலட்சியமாக வந்து கருதப்படுகிறது. இது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து சிகிச்சையில் தாமதம் தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிறது. மருத்துவ சிகிச்சையின் போது மருத்துவரால் வந்து சிகிச்சையில் தாமதம் ஏற்படுமாயின் அது வந்து நோயாளியின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தலாம். இது வந்து போன்ற அலட்சியமான நடவடிக்கையில் மருத்துவர்கள் ஈடுபட்டால் அது மருத்துவ அலட்சியமாக வந்து கருதப்படுகிறது. அடுத்து அறுவை சிகிச்சையின் உடைய பிழை, அது வந்து நோயாளிக்கு சிகிச்சை அளிக்கும் போது தவறான முறையில் அறுவை சிகிச்சைகள் வழங்கப்பட்டு அதனால் தொற்றுகள் அல்லது உறுப்புகள் வந்து செயலிழப்பு ஏற்படுமாயின் அது அறுவை சிகிச்சை பிழை என கருதப்படும்.
அறுவை சிகிச்சை பிழைகள் வந்து நோலா நோயாளியின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது இதை விசாரணை செய்து மருத்துவரின் கவனக்குறைவால் தான் தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டது என க கண்டுபிடிக்கப்பட்டால் வந்து மருத்துவர் மீது தகுந்த நடவடிக்கை வந்து எடுக்கலாம். அது ஒன்று. அடுத் அடுத்தது பார்த்திங்கன்னா தகுதியற்ற ஊழியர்களை வந்து பயன்படுத்துதல் சிகிச்சைக்கு. சிகிச்சை அளிக்கும் போது தகுதி இல்லாத ஒரு மருத்துவரையோ அல்லது மருத்துவ உதவியாளரையோ செவிலியர்களையோ பயன்படுத்தி உயிரை காப்பாற்றும் சிகிச்சைகளை செய்தால் அது நோயாளியின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும். இதுவும் மருத்துவ அலட்சியமாக கருதப்படுகிறது அப்படிங்கிறது ஒன்று. அடுத்த அபாயங்களை வெளிப்படுத்தாமல் இருத்தல். சிகிச்சையின் போது ஏற்படுகிற அபாயங்களை நோயாளியிடமோ அல்லது அவருடைய உறவினர்களிடமோ எடுத்துரைக்காமல் உரிய அனுமதி பெறாமல் சிகிச்சை பெற பெற்றுக்கொண்டால் மருத்துவ அலட்சியமாக கருதப்படுகிறது அப்படிங்கிறது ஒன்று. கடமை மீறல். மரு மருத்துவரிடம் நோய்க்கு சிகிச்சை பெறும்போது எந்த நடைமுறையில் சிகிச்சை வழங்கப்படும் என்பதை தெரிந்துவிட்டு வேறு சிகிச்சை வழங்கினாலோ அல்லது உங்களிடம் வந்து மக்கள் யார் சிகிச்சை பெறுறாங்களோ சிகிச்சையில் உங் முழு விவரங்களை தெரிவிக்காமலோ சிகிச்சையை தொடங்கினாலோ அது கடமை மீறல் என்ற மருத்துவ அலட்சியத்தை குறிக்கிறது அப்படிங்கிறது. சேதம் விளைவித்தல். நோயாளிக்கு சிகிச்சையின் போதோ அல்லது சிகிச்சைக்கு பின் கவனிப்பு நாட்களில் அந்த சிகிச்சையினால் சேதங்கள், காயம், தீங்கு ஏற்பட்டால், உடலில் வேறு உபாதைகள் ஏற்பட்டால் அது மருத்துவ அலட்சியமாக கருதப்படும். இதனால் சில நேரங்களில் நோயாளிகளின் உயிர் போவதற்கும் கூட வாய்ப்பு உள்ளது என்பதால் அது மிகவும் ஒரு அலட்சியமாக கருதப்படுகிறது. பராமரிப்பு. மருத்துவ நிபுணர்கள் நோயாளிகளுக்கு சரியான பராமரிப்பை வழங்கி நோயாளியை கவனித்து கொள்ள வேண்டும் என்பது கட்டாயமானது. அதாவது சிகிச்சையின் போது நோயாளியின் உடல் நலம் வந்து மற்றும் அவரது அசௌகரியங்களை கேட்டு பராமரித்து கொள்ள வேண்டும். அதில் குறைபாடு ஏற்பட்டால் அதுவும் மருத்துவ அலட்சியமாகவே வந்து கருதப்படுகிறது. நிதி இழப்பு. மருத்துவ சிகிச்சையின் போது சம்பந்தப்பட்ட சிகிச்சைக்கு தேவையில்லாத வேறு செலவினத்தை மருத்துவர் உருவாக்கினால் அது தேவையில்லாத நிதி இழப்பை வந்து நோயாளிக்கு ஏற்படுத்தக்கூடும். இதுவே மருத்துவ அலட்சியமாகவும் கருதப்படுகிறது.
மேற்கண்ட நம்ம மருத்துவ அலட்சியங்கள் வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட நோயாளிக்கு தகுந்த இழப்பீடு நீதிமன்றம் வந்து வழங்குவதுடன் மட்டுமல்லாமல் குற்றம் செய்த மருத்துவர் மற்றும் மருத்துவமனை நிர்வாகத்தின் மீதும் நடவடிக்கை எடுக்க முடியும் இந்த மருத்துவ அலட்சியங்களால் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் ஒரு மருத்துவர் வேலை பார்க்குறாரு, அவர் மூலமாக வந்து மருத்துவ அலட்சியம் நடக்கு அப்படின்னா மருத்துவரும் மருத்துவ அந்த நிறுவனமும், அதாவது மருத்துவ நிறுவனமுமே வந்து ரெண்டு பேருக்குமே பொறுப்பு இருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். ரெண்டு பேர் மேலேயும் வழக்கு போட்டு உங்களுக்கு உண்டான இழப்பீடுகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதும், மற்றொன்று கிரிமினல் வழக்குகள் தொடர வந்து அதில் வலது வழிவகை இருந்தால் கிரிமினல் வழக்குகள் தொடர்வது, மருத்துவர் மீது அவங்களுடைய மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் வந்து அவருடைய மருத்துவ படிப்பை வந்து சஸ்பெண்ட் செய்வது இல்லது வந்து நிறுத்தி வைப்பதை வந்து நாம் பரிந்துரைக்கலாம். அது அந்தந்த மருத்துவ அலட்சியத்தின் தீவிரத்தை பொறுத்தது அப்படிங்கிறத நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.